அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் போடக்கூடிய முக்கியமான கோலத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மகாலட்சுமியை வரவேற்கிறதுக்கு நம்ம வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை நல்ல நாட்களில் வந்து இந்த மாதிரி பூஜை அறையில் நீங்கள் கோலம் போடலாம். நம்ம வீட்டு பூஜை அறை இப்படி தான் இருக்கும். முப்பெரும் தேவியர் அமர்ந்திருப்பாங்க. இப்போ பூஜை அறையில் வந்து இந்த கோலத்தை நீங்கள் போடுறனால உங்களுக்கு நேர்மறை எண்ணம் கூடுது. மகாலட்சுமியை வந்து வரவேற்கும் விதமாக நம்ம வீட்டில் மகிழ்ச்சி, நிம்மதி, மங்கள காரியம் எல்லாமே வந்து நடக்குது. நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். நீங்கள் இந்த கோலத்தை பூஜை அறையில் ஒரு மணப்பலகை வச்சுக்கிட்டு அதற்கு மேலே நீங்கள் போடணும். இதற்கு வந்து நீங்கள் பச்சரிசி மாவை வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த கோலத்தை போடுறனால நமக்கு என்ன பலன் கிடைக்கிது, காரணம் என்ன, எல்லாத்தையும் வந்து பார்த்துருவோம். நீங்கள் பூஜை அறையில் ஒரு மணப்பலகை வச்சுக்கிட்டு மஞ்சள் தடவிட்டு அதற்கு மேலே பச்சரிசி மாவை அரைச்சி போட்டாலும் சரி, பச்சரிசி மாவில் போட்டாலும் ஓகே தான். நீங்கள் வந்து அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கோலத்தை போட ஆரம்பிப்போம். கோலம் என்ன பார்த்தீங்கன்னா 33 தாமரை மலர் கோலம். இது எதுக்கு போடுறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பூஜைக்கு வந்து போடுவாங்க. இது இந்து மதத்தில் வந்து புனித எண்ணா கருதப்படுது. தெய்வங்களுக்கு தொடர்புடையதாகவும் இருக்குது. நம்ம காலையில் வீட்டை வந்து நல்லா வாசல்லாம் தொளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு நம்ம விளக்கேற்றும் பொழுது பிரம்ம முகூர்த்தத்தில் அப்போவே சொல்லுவாங்க, 33 கோடி தேவர்களும் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தேவர்களின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறணும்னா 33 மலர்களை வந்து வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது இந்த மாதிரி கோலங்கள் போட்டு நீங்கள் வழிபடலாம். 33 தாமரை மலருக்கே வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த தன்மை இருக்குது. இது மங்கள காரியங்களை நிகழ வைக்கக்கூடியது. லக்ஷ்மி தேவியின் அம்சம் பொருந்தியது தான் தாமரை மலர். இந்த தாமரை மலரை வந்து நீங்கள் 33 வாங்கி வச்சு அதை வைத்து நீங்கள் வழிபட்டாலும் சரி, 33 தாமரை மலர் கோலம் போடுங்க. தாமரை மலர் எங்களுக்கு கிடைக்காது அப்படின்றவங்க இந்த மாதிரி சிம்பிளாக தாமரை மலர் கோலத்தை பூஜை அறையில் போடுங்க. இது வந்து செல்வ செழிப்பை வந்து உங்களுக்கு குறிக்கும். தாமரை மலர் கோலத்தை நீங்கள் அதன் மூலமாக லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டுக்குள்ளே வருவாங்க. தாமரை மலர் வந்து லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிடித்தமான மலரும் கூட. செல்வ செழிப்பை வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து தக்க வைக்கும். நேர்மறை எண்ணங்கள் வந்து உங்கள் வீட்டில் வரும். அதனால் உங்கள் வீட்டில் வந்து தொழில்லையும் சரி வீட்லேயும் சரி முன்னேற்றம் வந்து அடையலாம். உங்கள் குழந்தைகள் எல்லாமே வந்து படித்து முன்னேறுவாங்க. செல்வப்பெருக்கோடு இருக்கும். வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி இதெல்லாம் கிடைக்கணும்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை நல்ல நாள் பொழுதில் வந்து இந்த 33 தாமரை மலர் கோலத்தை நீங்கள் போடணும். எங்களுக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு வெள்ளிக்கிழமையிலையாவது காலையில் கொஞ்சம் வேகமாக எந்திரிச்சு இந்த கோலத்தை போடுங்க. சூரியன் வருவதற்கு முன்னால் இந்த கோலத்தை போட்டு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் வந்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வந்து லக்ஷ்மி தேவி நிறைவேற்றி தருவாங்க. காலையில் போடுறவங்களும் போடலாம், இல்லை சாயந்தர நேரத்தில் சூரியன் மறைந்த பிறகு 6 மணிக்கு வந்து நல்ல நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் இந்த 33 தாமரை மலர் கோலத்தை போட்டு உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னுக்காண்டி தான் இந்த பதிவை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். 33 மலர் கோலம்னா நான் வந்து ஃபஸ்ட்டு லைனில் 6 மலர் போட்டிருக்கேன். 5 லைனில் போட்டப்ப 30 வந்திருக்கு. அடுத்து 3 வந்து கீழே வந்து நான் போட்டு 33 தாமரை கோலத்தை சூப்பராக பூஜை அறையில் நான் போட்டிருக்கேன்.
நம்பிக்கையோட 33 தாமரை மலர் கோலத்தை போட்டு பலன் பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எனக்கு தவறாமல் பதிவிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.